பெரிய ஆசைகளோட கொஞ்சமா பணத்தை எடுத்துக்கிட்டு விப்ளவதி ஷால் வாங்க வந்தா இதோட விலை என்ன இது வெறும் பத்து ரூபாய் ரொம்ப அதிகமா சொல்றீங்க நீங்க இவ்வளவு காசு கொடுத்து இந்த விஜய் நகர்ல யார் இந்த ஷால வாங்குவாங்க நான் வாங்குவேன் விம்லாவதி அந்த பொண்ணோட பிரகாசத்தை பாத்துக்கிட்டே இருந்தா என்ன ஒரு அழகான பட்டு புடவன்னு ரெண்டு கைகள்லயும் ரொம்ப அழகான தங்க வளையல்கள் இவ வேற யாரும் இல்ல அரண்மனை ஜோசியரோட மனைவி இப்ப அவளுக்கு முன்னாடி விமலாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க விமலாவதி அந்த அரண்மனை ஜோசியரோட மனைவிக்கு கிடைக்கிற மரியாதைய பாத்துட்டு ரொம்ப வயித்தர்ச்சலோட நேரா தன்னோட வீட்டுக்கு போனா இந்த மாதிரி அஞ்சுக்கும் பத்துக்கும் காக்கா கதை கழுகு கதை எழுதி சந்தோஷப்பட்டு இருப்பீங்களா பணம் காசு கொட்டுற மாதிரி ஏதாவது திறமையான வேலையை பண்ணுங்க நீங்க ஜோசியர் ஐயா ஆக கூடாது எதிர்காலத்தை பத்தி சொல்றது உனக்கு விளையாட்டு வேலையா என்ன இங்க உக்காந்து பேனாவை வச்சு கதை எழுத தெரியுதுல அதே மாதிரி அங்க இந்த இந்த தாய உருட்டி ஏதாவது கதை சொல்லுங்க பெரியவங்க கூட பெண்களுக்கு முன்னாடி தோத்து போயிடுவாங்க இதுல கமலேஷ் மட்டும் என்ன விதி விலக்கா கமலேஷ் தன்னோட பைய எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு வந்தான் அதுக்கப்புறமா பாய போட்டு ஒரு மூலையில இங்க ஜோசியம் பார்க்க ஒரு போர்ட வச்சுட்டான் தெரிஞ்சுக்கோங்க உங்க எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க உங்க எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கோங்க காலையில இருந்து மத்தியானம் ஆயிடுச்சு ஆனா யாரும் அவங்களோட எதிர்காலத்தை தெரிஞ்சுக்க வரவே இல்லை கமலேஷ் வீட்டுக்கு போறதுக்கு அப்பதான் தான் எழுந்தான் அந்த சமயத்தில் அண்ண அண்ணே இருங்கண்ணே இருங்க ஏன் புருஷன் எனக்கு கொடுத்த விலையுயர்ந்து மோதிரத்தை நான் தொலைச்சிட்டேன் அது எங்க இருக்குதுன்னு உங்களால் சொல்ல முடியுமா என்னால இப்படி சொல்ல முடியும் நான் தாண்ண சொல்ல முடியும் தாயக்கட்டையை உருட்டி எதாவது கதை சொல்லுங்கள் அதுக்கப்புறமா கமலேஷ் தாயக்கட்டையை உருட்டி போட்டான்

இந்த அண்ணன் நான் கொடுக்கிற இந்த பரிசா வாங்கிக்கோங்க பாத்தீங்களா ஒரு மாசம் பேனாவ பேப்பர்ல வச்சு கிருக்குனா கூட இந்த அளவுக்கு வருமானம் வராது அந்த பணத்தை ஒரே நாள்ல சம்பாதிச்சிட்டீங்க என்ன திருட்டு போயிடுச்சா இந்த குழப்பம் திருட்டுனால ஏற்பட்டுடுச்சு யாரோ அரண்மனைல இருந்து வைரம் வைடூரிய நிறைஞ்ச மொத்தமா நாப்பது பெட்டியையும் திருடிட்டு போயிட்டாங்க அரண்மனை ஜோசியரால கூட திருட்ட கண்டுபிடிக்க முடியல எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும் மகாராஜா நம்ம திருடங்களோட தடயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு யாராவது இருக்காங்களா மகாராஜா இந்த மனுஷன் வேற யாரும் கிடையாது இவரே அந்த பொண்ணோட புருஷன்தான்

கமலேஷ் மூணு நாள் அவகாசம் கேட்டது திருடர்களை பற்றிய தகவல் சொல்றதுக்காக இல்லை வீட்டில் உணவு சாப்பிடணுன்றதுக்காக வாங்கினான் ஆனால் அவன் ஜோசினே கிடையாது ஆனால் அவனுக்கு மட்டும் தெரியும் மூணு நாளைக்கு அப்புறமா அவனுக்கு சிறை காற்றை தான் வாங்கணும்னு தெரியும் கமலேஷ் சிறைச்சாலையோட காற்றை வாங்குறதுக்கு முன்னாடி தனக்கு பிடிச்ச லட்டுவை சாப்பிடணும்னு விருப்பப்பட்டான் இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட தான் நாம ஏன் ஓடிடக்கூடாது இல்ல விம்லா எந்த பிரயோஜனமும் இல்ல என்கிட்ட மூணு நாள் தான் இருக்கு இப்ப மிச்சம் இருக்கிற இந்த லட்டு மூணு நாளுக்கு சாப்பிடுவேன் அப்புறம் மகாராஜா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நானே சிறைச்சாலைக்கு போயிடுவேன் அதே சமயத்துல இன்னொரு பக்கம் திருடர்களுக்கும் ஒரு விஷயத்த நினைச்சு அதாவது யாரோ மகாராஜாவுக்கு அவங்க இருக்கிற இருப்பிடத்தை காட்டி கொடுக்க போறாங்கன்னு மூங்கி அவன் உண்மையாவே நாம இருக்கிற இடத்த மகாராஜா கிட்ட சொல்லிட்டானா யாரும் நம்ம அரண்மனைக்குள்ள போனதை பாக்கவே இல்லையே அரண்மனைக்குள்ள திருடுனதையும் பாக்கல அப்புறம் அவ எப்படி நம்ம இருக்கிற இருப்பிடத்தை சொல்ல முடியும் அந்த திருட்டு திருட்டுக்கூட்டம் ஒரு முடிவு பண்ணிச்சேன் அதாவது அவங்க கமலேஷ் வீட்டை கண்காணிக்கணும்னு முதல்ல ஒன்னே இது முடிஞ்சுது இன்னும் ரெண்டு தான் பாக்கி கமலேஷ் இங்க லட்டுவ பத்தி பேசிக்கிட்டு இருந்தான் ஆனா அந்த திருடனோட கூட்டத்துல ஒருத்த நினைச்சுக்கிட்டா கமலேஷ் அவனை பாத்துட்டான் மறுநாள் ரெண்டாவது திருட கமலேஷ் விட்டு கண்காணிக்க வந்தான் இன்னைக்கு ரெண்டாவது கதையும் முடிஞ்சுதுங்க அதுக்கு மறுநாள் ராத்திரி திருடனங்களோட தலைவர் அவனே உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக நேரடியாவே வந்தான்

இங்க கமலேஷ்க்கு என்ன தெரிஞ்சதுன்னா அதாவது அவன் எந்த மூணு நாளா அந்த லட்ட பத்தி பேசிக்கிட்டு இருந்தானோ திருடங்க அவனை பத்தி பேசுறாங்கன்னு அவனுக்கு புரிஞ்சுது கமலேஷோட லக் பை சான்ஸ் இந்த தடவையும் அவனுக்கே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு திருடர்கள் அவங்க கிட்ட கஜானா இருக்கிற இடத்த சொல்லிட்டு அங்க இருந்து ஓடிட்டாங்க மகாராஜா என்னுடைய அனைத்து சக்திகளும் வரையறுக்கப்பட்டவை உங்களுக்கு திருடங்க இருக்கிற இடத்த பத்தி சொல்லணுமா இல்ல கஜானா இருக்கிற இடத்த பத்தி சொல்லணுமா நீங்களே சொல்லுங்க நீங்க எதை அடைய விரும்புறீங்க திருடர்களா இல்ல கஜானாவா இத சொன்னதும் கமலேஷ்க்கு ரொம்பவே பயமா இருந்தது ஏன்னா கஜானா இருக்கிற இடத்த சொல்லிட்டு திருடங்க ஓடிட்டாங்க ஒருவேளை மகாராஜா திருடங்க இருக்கிற இடத்த சொல்லுன்னு கேட்டுட்டாருனா திருடர்கள் திருடங்களை கண்டுபிடிச்சு நாம என்ன பண்றது நம்ம திருடு போன நகைகள் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு திருடு போன எல்லா நகைகளும் அதே இடத்துல கிடைச்சிடுச்சு ராஜா சந்தோஷப்பட்டு அவனை அரண்மனை ஜோசியரா அறிவிச்சாரு ஆனா கமலேஷ்க்கு மட்டும் நல்லா தெரியும் அதாவது லக் பை சான்ஸ் தான் ஒர்க் அவுட் ஆகும்னு எப்பவுமே ஒர்க் அவுட் ஆகாதுன்னு மன்னிச்சிடுங்க மகாராஜா என்னோட மொத்த சக்தி அந்த கஜா நாவ கண்டுபிடிக்கிறதுலயே போயிடுச்சு நான் இந்த பகுதிக்கு தகுதியானவனே இல்ல அதுக்கப்புறம் கமலேஷ் எதிர்காலத்தை பத்தி சொல்லவே இல்ல அவனோட மனைவியும் அவனை கட்டாயப்படுத்தல If you like this video subscribe to our channel Murti Media